மக்களுக்கு பல பல மாயையான விஷயங்களை கொண்டு வந்து அவங்கள ஒரு மாதிரி பிஸியாகவே வச்சதுனால பல தப்புகள் கண்ணுக்கு தெரிஞ்சு நடந்துக்கிட்டு இருக்கு. அது அது சம்மந்தப்பட்ட நியூஸ் வந்தால் கூட அந்த நியூஸ் என்ன, அதோட அர்த்தம் என்னன்னு கூட புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு கொஞ்சம் மக்கள் மாறிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு வேதனையான சம்பவங்க. சரிங்க, ஒரு பத்திரிகையில் ஒரு நாலாவது பக்கத்தில் ஒரு மூலையில் வந்து ஒரு பெட்டி செய்தி, வெல்லம் தயாரிக்கும் கம்பெனியில் சர்க்கரை மூட்டைகள் பறிமுதல். இது விஷயமா நான் நண்பன்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது நண்பன் இதனால் என்னன்னு கேட்டான். நண்பனுக்கு அதை பற்றி என்னன்னு கூட தெரியல. நான் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணேன். எப்பா வெல்லம் கிலோ அறுபது ரூபா, சர்க்கரை நாற்பத்தஞ்சு ரூபா, சர்க்கரையை கரைச்சி வெல்லம் தே வெல்லத்தில் கலந்து அவங்க கலப்பட கலப்பட வெல்லம் விற்கிறாங்க. இது பாயிண்ட் நம்பர் ஒன்று. ஓகே, இதனால் பாதிப்பு என்ன வரும் அப்படின்னா, ஒரு சில பேர் வந்து வெள்ளை சர்க்கரை ஆபத்து, அதில் தான் எலும்புலாம் கலக்கிறாங்க, அதனால் நான் வந்து வெல்லம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அவங்க அதே வெள்ளை சர்க்கரையை தான் கொஞ்சம் கலர் அடித்து வெல்லமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்றதும் தெரியல. அதனால் எந்த வித பிரயோஜனமும்.